வந்து ஃப்ரெண்ட்ஸ் யார் அடிக்குதுன்னு நினைக்கிறேன், வெளிச்சமாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, ஒம்பது ஃப்ரெண்ட்ஸ் லைவ்ல இருக்காங்க. கப்புள்ஸ் கொஞ்சம். Good morning, good morning, good morning. Hi அக்கா, ஹாய் ஹாய், நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? இங்கே பாருங்க பின்னாடி. ஏய் ஏய் தூரப்போ ஆட்டுக்குட்டி. இங்கே பாருங்க. Hi hi. ஏன் லூசு, போ போ. இங்க பாருங்க, ஒரு ஆள் ஊடையில இருந்துட்டு எப்போ பார்த்தாலும் இந்த மெசேஜ், தயவு செஞ்சு அப்படிலாம் மெசேஜ் அனுப்பாதீங்க. Hi hi, good morning, good morning. நல்லா இருக்கீங்களா? போ, வெளில போ, போ, வெளில போ.
நான் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். ஓகே, இன்னும் நான் சாப்பிடல, இனிமேல் தான் சாப்பிட்ணும். இந்த ஆட்டுக்குட்டி வந்து தொல்லை பண்ணுது. வாசல்ல ஆடு நாய் எல்லாமே வந்து வாசல்லே நிற்காங்க. நாங்கள் நல்லா இருக்கோம். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு கேட்டிருக்கீங்க. நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? போ வெளில போ. ஃபேஸ் தெரியுதா? நல்லா? ஓகே, இப்போ நல்லா தெரியுது.